Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. இந்த சைட் டிஷ்ஷை சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, புலாவ் இது போன்ற வகைகளுக்கு எல்லாமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சீரக சாதத்துக்கெல்லாம் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ப்ரெஷர் பேனில் 1 லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடேறிட்டுருக்கு. இதில் 200 கிராம் அளவுள்ள வெள்ளை பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பில் கொஞ்சமான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் பட்டாணியில் உப்பு நல்லாவே ஊறும். நல்லா கலந்து விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டு மூடிடுங்க. இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. வெயிட் போட்டுட்டு எத்தனை விசில் கொடுத்தா குறைவாக வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி விசில் கொடுத்துடுங்க. ஏன்னா பட்டாணி புதுசாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதுக்கப்புறம் குக்கரோட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி விசில் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ தேவைப்படும். இந்த ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நான் இன்றைக்கி 5 விசில் கொடுத்தேன். பட்டாணி எந்தளவு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கடையிலேருந்து வாங்கும் பொழுது நல்ல புதுசான பட்டாணியாக இருந்ததுன்னா ஒரு 2-3 விசிலுக்கே நல்லா சாஃப்டாக வெந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூடுதலாக விசில் கொடுத்து இது போல் நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு 2 குழிக்கரண்டி அளவுள்ள பட்டாணி எடுத்து மிக்சி ஜாரில் நம்ம வச்சாச்சு. ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் உங்கள் விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணாலுமே சேர்த்துக்கோங்க, எந்த எண்ணெய் வேணாலுமே சேர்த்துக்கோங்க. இதில் முழுசாகவே கரம் masala பொருட்கள் எல்லாமே தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இதில் அன்னாசி மொக்கு ஒரு 2 சின்ன சைஸில் இருந்தது, அது கல்பாசி ஒரு துண்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவில் சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதுலேயே இஞ்சி பூண்டு இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி ஒரு 4 பூண்டு பல்ல வச்சு நல்லா இடித்து எடுத்து சேர்த்துடலாம். பட்டை இருந்ததுன்னா பட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்க ஒரு வெங்காயத்தை இது போல் நல்லா அரைச்சி எடுத்து வெங்காய விழுதாக சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் இதில் சேர்ந்து நல்லா வதங்கணும். வெங்காயத்தோட பச்சை மணம் போயிட்டு இது போல் ஒரு கலரில் நமக்கு மாறி வரணும். அது வரைக்கும் மிதமான தீயில வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க.
அதுக்கப்புறம் 2 தக்காளி மீடியம் சைஸில் இருக்கிறது மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் நல்லா அரைச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா நம்ம அரைச்சி செய்யும் பொழுது கிரேவி நமக்கு நல்லா கிடைக்கும். அரைச்சி செய்கிறதுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இது ரெண்டுத்தையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். கரம் மசாலா இது போல் முழுசாக சேர்க்க பிடிக்கலன்னா நீங்கள் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது எப்போ சேர்க்கணுன்றதை சொல்கிறேன். இதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன், அதாவது சோம்பு தூள். அதற்கு அடுத்தது தனியாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். தனி மிளகாய் தூள் தான் நம்ம இதுக்கு சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக, அதனால் அதையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லைன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த கிரேவியை நம்ம கொதிக்க விடணும். இதுலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம இதை மிதமான தீயில வச்சு கொதிக்க விடணும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இதில் மஞ்சள் பொடி சேர்க்க மறந்துட்டேன், அதனால 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் பொடி இதில் சேர்த்து திரும்பவும் நல்லாவே கலந்து விட்டுடலாம். உங்ககிட்ட முழுசான கரம் மசாலா இல்லை அப்படிங்கிற சமயத்தில் இந்த மசாலாலாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுருங்கி நமக்கு வரணும். அது வரைக்கும் இந்த கிரேவியை நல்லா நம்ம எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கரெக்டான பதத்தில் இது இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா பட்டாணி, அந்த பட்டாணியை எடுத்து சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி திக்காக வேணுமா இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் பட்டாணி வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதுலேயே சேர்த்துட்டேன். அந்த தண்ணிலையும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்து பேலன்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாகிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மேலெல்லாம் எண்ணெய் எந்த அளவு பிரிஞ்சு வருது பாருங்கள். இது போல் பிரிஞ்சு வந்தால் தான் இந்த கிரேவியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது போல் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் பட்டாணி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த பட்டாணியோட கொஞ்சமாக தண்ணி விட்டு இது போல் நைஸாக அரைச்சி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது போல் சேர்த்து செய்கிறதுனால கிரேவி நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதை அரைச்சி சேர்த்ததுனால அடி பிடிக்கும், அதனால் தீயை மிதமாக வச்சுக்கோங்க. தண்ணி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இன்னொரு ஒரு பாத்திரத்தில் நல்லா சுட்டுட்ருக்க சுடு தண்ணியை தான் இதில் எடுத்து சேர்க்குறேன். தண்ணி நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு சேர்க்கும் பொழுது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணி சேர்க்க வேணாம். நம்ம சூடான தண்ணி சேர்க்கும் பொழுது டேஸ்டெல்லாம் மாறாமல் ரொம்ப நல்லா வரும். கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்பொழுது நல்ல ஒரு தகதகன்னு நமக்கு பளபளன்னு கிடைக்கும் இந்த கிரேவி. அது மட்டும் இல்லாமல் வாசனையாகவும் இருக்கும்.
இதில் கொத்தமல்லி இலைகள் நம்ம விருப்பப்படி தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் இதில் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாளிக்கும் பொழுது கருவேப்பிலை இலைகள் தாளிச்சிக்கலாம். அதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. இப்போ நல்ல சுவையான வெள்ளை pattani gravy ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவியை நான் முன்னாடி சொன்ன மாதிரியே நீங்கள் சப்பாத்தி பூரியோடையும் இல்லை வந்து புலாவோடையோ சேர்த்து சாப்பிடும்பொழுது அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற டேஸ்ட்டையே மிஞ்சுற அளவுக்கு இருக்கும் நம்ம சொன்னபடி செஞ்சிங்கன்னா. சமைச்சு முடித்த உடனே வேறு ஒரு பவுலில் உடனே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் நல்லா பிரைட்டான கலரில் அப்படியே மெயின்டைன் ஆகும். இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.